Vanga pesalam YouTube channel Mala Senthilkumar பேசுகிறேங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம ரெயின்போன்னு ஒரு பூனை சொன்னோம் இல்லைங்களா, அந்த பூனை போட்ட குட்டி. இந்த ரூமே நான் அவங்களுக்காக விட்டுட்டோம். அவங்களுக்காக நம்ம அந்த ரூமே விட்டுட்டோம். ஃபுல்லாக அட்டகாசம்தான், ஒன்றும் பண்ண முடியல. இதை பார்த்தீங்களா, நாமக்காரி பயங்கரமாக கத்துவா. நாலு குட்டி போட்டிருக்காங்க. இவ்வளோ நேரமாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அதுதான் உங்ககிட்ட காட்டலான்னு. ஆனால் இப்போ சண்டையிலேருந்து வெளில வந்துட்டாங்க. அந்த இடம் ஃபுல்லாக தூசி. பட் குழந்தைங்க வேறு, நம்ம சில பேர் தான் புரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா. பேப்பரு அவங்களுக்காக போட்டுக்க. இவங்க தான் ரொம்ப முக்கியமானவங்க. நாமக்காரி ரொம்ப நல்லவங்க. முகம் காட்டுங்க, முகம் காட்டுங்க, முகத்தை காட்டுங்க. நாமக்காரி, வெள்ளை நாமக்காரி அழகா இருக்காளா? அவங்களுக்கு நான் அம்மாவோட கரெக்டாக இருக்காது. ஃபஸ்ட் டைம் வந்து ஃபோன் பார்க்குறாங்க அவங்க. பயப்படுறேன். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுடி அம்மா, ஹாய் சொல்லு. ரெண்டு பேரும் வெட்டி மடியிறாங்க. இவங்க சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அதை காட்டலாம் தான் உங்களுக்காக. பார்த்தீங்களா எப்படி சண்டை போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா ரெண்டு பேரும்.
நீ உங்கள் ரெண்டு பேரையும் நான் சண்டை போட வைக்கிறேன். அப்பா இப்போ சண்டை போடுங்க. என்னடி இவ்வளோ நேரமா வீரமாக பேசுன? எனக்கெல்லாம் பார்க்கறதுக்கு கண்ணு ரெண்டு பத்தலைங்க. எப்படி சண்டை போடுறாங்க பாருங்க. கூட இவர் வேற. இந்த நாலு குட்டி இருக்குங்க. இன்னொரு குட்டி எங்கே போனா? உள்ள இருக்கா? எங்கேயாவது இருப்பா? இவதாங்க நாமகாரி. எல்லாரோடையும் ஒரே சண்டை தான். ரொம்ப நேரம் இவங்க சண்டையை பார்த்துட்டு இருக்க முடியாது. நாமக்காரி பொல்லாதவ. பாய்.